Sarva Kaamathuge Devi Sarva Theerthaabi Sheachini பாவனே ஸுரபி ச்ரேஷ்டே தேவி துப்யம் நமோ ஸ்துதே. ஸர்வ காம துகே தேவி, அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுகின்ற அன்னையே, தாயே, தேவியே, சர்வ தீர்த்தாபிஷேச்சினி, அனைத்து தீர்த்தங்களையும் புனிதமாக்குபவளே, அபிஷேகம் செய்பவளே, பாவனே புனிதமாக்குவளே, சுரபி சிரேஷ்டே, பாவனே என்ன பாபத்தை போக்குகின்றவளே, புனிதமாக இருப்பவளே, சர்வ தீர்த்தாபிஷேச்சினி அனைத்து தீர்த்தங்களையும் அபிஷேகம் செய்கின்றவளே, அனைத்து நீர்நிலைகளையும் புனிதமாக்குபவளே, அப்படி கூட ஒரு அர்த்தம் உண்டு. சுரபி சிரேஷ்டே, சுரபின்னு காமதேனு, அதனால் காமதேனு என்று பெயருடைய சிரேஷ்டமான பசுவே, அன்னையே, தேவி தேவியே, துப்யம் நமோஸ்துதே, உன்னை நான் மனதால் வணங்குகிறேன்.